நேற்று சண்டே எபிசோடில் இவருக்கு பதில் இவர் இருந்திருக்கலாம்னு ஒரு டாஸ்க்கு கொடுத்தாங்க. ஸோ அதில் யார் யாரை சொன்னாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். நேற்று தான் ஃபர்ஸ்ட் டைம் முத்துக்குமரன் வந்து சரியாக பவித்ராக்கு திருப்பி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்கு வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் சொல்லணும். நிறைய பேர் வந்து முத்து பிஆர் முத்து பிஆர்னு அப்யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் நான் பார்த்த வரைக்கும் பவித்ரா பிஆர் தான் ரொம்ப அப்யூசிவான கமெண்ட்ஸ் போடுது. பவித்ரா பற்றி நீங்கள் என்ன நெகட்டிவாக போட்டாலும் பயங்கரமாக அப்யூசிவாக உடனே கமெண்ட்ஸ் வரும். வேறு எந்த ஃபேன்ஸோட வேறு எந்த கண்டஸ்டன்ஸோட ஃபேன்ஸ் கிட்ட இருந்தும் அவ்வளோ அப்யூசிவான கமெண்ட்ஸ் வராது. ஸோ இப்போ யார் பிஆர்னு நீங்களே பார்த்துக்கோங்க. இன்னொரு விஷயம் நோட்டீஸ் பண்ணிங்கன்னா, நானும் பவித்ராக்கு ஸ்டார்டிங்லேருந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்கேன். பொம்மை டாஸ்கில் 6 பேர் காலி பண்ணிவிட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி ஒரு இன்னசென்ட் லுக்கு கொடுத்தப்ப தான் நமக்கு தெரிஞ்சது, ஓ எனக்கு தெரிஞ்சது, ஓ நம்ம நினச்ச மாதிரி கண்டஸ்டன்ட் இல்லை அப்படின்ட்டு. கிடைக்கிற கேப்லாம் முத்துக்குமரன் மேலே வன்மத்தை கொட்டுவாங்க. அதை நம்ம சொன்னால் இவங்க நம்ம மேலே வன்மத்தை கொட்டுவாங்க. எனக்கு உண்மையிலே தெரியல, பவித்ராவோட நான் எனக்கு பயங்கரமான அப்யூசிவ் கமெண்ட்ஸ் வர்றதே பவித்ரா ஃபேன்ஸ் கிட்ட இருந்து தான். சரி, இப்போ யார் என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். தீபக் வந்து சொல்லியிருப்பாரு, பவித்ராக்கு பதிலாக சுனிதா இருந்திருக்கலாம், அவங்க ஏன் அவுட் ஆனாங்கன்னு இந்த மர்மமே எனக்கு இன்னி வரை புரியல அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஜாக்லின் சொல்லுவாங்க, விஷாலுக்கு பதிலாக ஜெஃப்ரி இருந்திருக்கலாம், பவித்ராக்கு பதிலாக தர்ஷிகா இருந்திருக்கலாம்னு. பவித்ராக்கு பதிலாக தர்ஷிகா இருந்திருக்கலாங்கிறத வந்துட்டு மஞ்சரியும் சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி விஷாலுக்கு பதிலாக ஜெஃப்ரி இருக்கலாம் அப்படிங்கிறத வந்துட்டு சௌந்தர்யாவும் சொல்லியிருப்பாங்க. இன்னொருத்தர் யாரோ ஒருத்தர் சொல்லியிருப்பாங்க, ரயான் நினைக்கிறேன். அப்புறமா அருண் வந்து சொல்லியிருப்பாரு, மஞ்சரிக்கு பதிலாக ஆனந்தி இருந்திருக்கலாம், அவங்க பெட்டர் பிளேயர் அப்படின்னு. பவித்ரா வந்து நான் வந்தோடனே நான் நினச்சேன் ஃபஸ்ட்டு முத்துக்குமரனை தான் சொல்லுவாங்கன்னு. முத்துக்குமரனுக்கு பதிலாக ரவீந்தர் இருந்திருக்கலாம், ஜாக்லினுக்கு பதிலாக ஆனந்தி இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுலேயும் ஒரு சேஃப் கேம் தான் ஆடிருப்பாங்க. முத்துவை பற்றி எதுவும் நெகட்டிவ் சொல்லாமல் முத்துக்கு பதிலாக ரவீந்தர் இருந்திருக்கலாம்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் முத்து வந்து திரும்ப சொல்லும்போது சௌந்தர்யாவுக்கு பதிலாக சாச்சனா இருந்திருக்கலாம்னு சொல்லுவார். நான் இந்த வாட்டியும் பவித்ரா விட்டுருவார். ஏன்னா எப்பயும் பவித்ரா ஒன்று ஒன்று சொல்லும் போதெல்லாம் இவர் ரிட்டர்னில் எதுவுமே சொல்ல மாட்டார், இவர் பேசாமலே இருப்பார். அதனால தான் பவித்ராவுக்கு அது கூடிகிட்டே போகுது. இந்த ஒரு வாட்டியாச்சும் இவர் திரும்பி சொல்லணுமே நான் நினச்சேன். இந்த வாட்டி அவர் சௌந்தர்யாவுக்கு பதிலாக சாச்சனா இருந்திருக்கலாம்னு சொல்லிட்டு பவித்ராவுக்கு பதிலாக ஜெஃப்ரி இருந்திருக்கலாம், ஜெஃப்ரி எந்த ஒரு விஷயத்தையும் போல்டாக ஃபேஸ் பண்ணுற ஆள், இறங்கி ஆடுற ஆள் அப்படின்னு சொல்லியிருப்பார். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இப்படி அவர் ஃபஸ்ட்டு இருந்தே கொஞ்சம் திருப்பி கொடுத்துருந்தா பவித்ராவும் கொஞ்சம் அடக்கி வாசிச்சிருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறமா சௌந்தர்யா சொன்னாங்க முத்துவுக்கு பதிலாக ஆனந்தி இருந்திருக்கலான்னு. சௌந்தர்யா வந்து நான் பார்த்துருக்கேன், அவங்க முத்துவை சொல்லவும் செய்வாங்க. அட் the same time முத்துக்குமரனோட கேம் பிளேயை அவங்களே நிறைய இடத்துல அப்ரிஷியேட் பண்ணியிருக்காங்க. எப்பயுமே வன்மத்தை கொட்டிகிட்டு இருக்க மாட்டாங்க. அண்ட் விஷாலுக்கு பதிலாக ஜெஃப்ரி இருந்திருக்கலாம்னு சொல்லியிருப்பாங்க. அருணும் சொல்லியிருப்பாரு, முத்துக்குமரனுக்கு பதிலாக ரவீந்தர் இருந்திருக்கலாம், ரவீந்தர் இருந்திருந்தால் இந்த கேமே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ ரவீந்தர் சார் அவரோட ஃபேஸ்புக் பேஜ், சாரி அவரோட ட்விட்டர் பேஜில் பவித்ராக்கும் அருணுக்கும் thanks சொல்லியிருக்காரு, எனக்கு ஞாபகம் வச்சு சொன்னதுக்கு, ரயனுக்கும். ஏன்னா நான் 1 வீக்கில் எலிமினேட் ஆகிட்டேன்னு சொல்லி என்னை எல்லாரும் திட்டிகிட்டு இருந்தாங்க. பட் நீங்கள் 3 பேரும் என்னை ஞாபகம் வச்சு சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி thank you சொல்லியிருக்காரு. மஞ்சரி யாரை சொல்லியிருப்பாங்கன்னா அருணுக்கு பதிலாக அன்ஷிதா இருந்திருக்கலாம். மஞ்சரிக்கும் அன்ஷிதாக்கும் அவ்வளோ கிளாஷ் இருந்தது. பட் அருணுக்கு பதிலாக அன்ஷிதா இருந்திருக்கலாமாங்க, பவித்ராக்கு பதிலாக தர்ஷிகா இருந்திருக்கலாம்னு சொல்லியிருப்பாங்க.
விஷால் வந்து ஜாக்லினுக்கு பதிலாக அன்ஷிதா இருந்திருக்கலாம்னு சொல்லியிருப்பாரு. ஏன்னா விஷாலும் அன்ஷிதாவும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸு. பட் அவர் இன்னொரு ரீசன் என்ன சொல்வார்னா, அன்ஷிதாவை பாசம் பாசம்னு சொல்லி வெளியே அனுப்பிச்சாங்க, ஜாக்லினும் ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிற ஒரு இதை வச்சு தான் இருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ரயான் வந்து விஷாலுக்கு பதிலாக ஜெஃப்ரி இருந்திருக்கலாம், அருணுக்கு பதிலாக ரவீந்தர் இருந்திருக்கலாம், முத்துக்கு பதிலாக ஆனந்தி இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இவர் தான் ஆனந்தியை ஃபஸ்ட்டு வந்து எல்லாரையும் பிரெயின் வாஷ் பண்ணுறாங்கன்னு ஸ்டார்டிங்கில் சொன்னவர். அவருக்கு இப்போ எல்லாம் மாறி போச்சு. அதுக்கப்புறமா முத்துக்குமரன் வந்து நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், சௌந்தர்யாவுக்கு பதிலாக சாச்சனா இருந்திருக்கலான்னு. ஸோ இதுதான் அந்த டாஸ்கில் நடந்துச்சு. உங்களுடைய கமெண்ட் சொல்லுங்கள், யாருக்கு பதிலாக யார் இருந்திருக்கலாம்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு. Thanks for வாட்சிங்.